நாம் இன்னைக்கு கிரேப் ஜூஸ் தான் பண்ண போகிறோம். ஜூஸ் பண்ணுறதுக்கு கருப்பு கலர் திராட்சை எடுத்துருக்கிறேன். திராட்சையை நல்லா கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் போட்டு அடுப்பில் வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு கிரேப்ஸை நல்லா வேக வச்சிடலாம். கிரேப்ஸு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு கிரேப்ஸை நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா கிரேப்ஸை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வேக வச்ச தண்ணியை சேர்த்துடலாம். தண்ணியை சேர்த்து கலந்துடலாம். இப்போ ஜூஸை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிடலாம். இப்போ ஜூஸை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துடலாம். தேன் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான கிரேப் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணி வச்ச ஜூஸை ஒரு கிளாஸில் ஊற்றிடலாம். இப்போ இது கூட வேக வச்ச கிரேப்ஸ் பழத்துலேருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டான கிரேப் ஜூஸ் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.